உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
இந்த படம் கண்டிப்பாக ஒரு பெரிய படமாக வந்து இருக்குன்றதை நான் நம்புகிறேன். எனக்கு ஒரே ஒரு வருத்தமான ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளை சுற்றி இருக்கவங்க வந்து எல்லாருமே நண்பர்கள், எல்லாருமே வந்து எதிரிகள். நம்ம வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம்னா, இன்றைக்கி இருக்கிற இந்த Instagramலேயே நமக்கு தெரிஞ்சிருது. எதை வச்சு நான் சொல்கிறேன்னா, நம்ம இப்போது லைஃப்பில் வந்துட்டு நம்ம பெருசாக சாதிக்க முடியல, எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப நம்ம ஃபெட்டப்பாக ஒரு போஸ்ட் போடுறோம், ரொம்ப கவலையாக ஒரு போஸ்ட் போடுறோம் அப்படின்னா, அங்கே வந்து ஒரு நிறைய நம்மளை சுற்றி இருக்க அந்த நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வந்து லைக் போடுவாங்க, நமக்கு வந்து மோட்டிவேஷனலாக ஒரு 4-5 வார்த்தை சொல்லுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இதே நீங்கள் வந்து ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணுறீங்க, படிப்படியாக ஏதோ முன்னேறிட்டு இருக்கீங்க, ஏதோ பண்ணுறீங்க அப்படின்னும் போது நம்ம எதிர்பார்க்குற அந்த அந்த நண்பர்கள், அந்த சர்க்கிளில் இருக்கிற நண்பர்கள் யாருமே உள்ளே வர மாட்டேங்கிறாங்க. ஒரு ஒரு சப்போர்ட்டோ ஒரு ஒரு இதுவோ அதை தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க. அங்கே புரியுது. அங்கே நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் யார் யாரெல்லாம் உங்களை ஃபாலோ பண்ணுறாங்க, நீங்கள் பண்ணுறதை பார்க்குறாங்க, ஆனால் அவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்ற நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அந்த சோசியல் மீடியா வச்சு.
வேலிட்.
ஸோ அதில் வந்து நான் அது பார்க்க, இந்த நம்ம Kavin பிரதர் கூட Tada movie வந்து ஒரு டைலாக் ஒன்று சொல்லியிருப்பார், நம்ம நல்லா இருக்கலாம், ஆனால் உங்களோட நாங்கள் நல்லா இருந்துடக்கூடாதுன்றது.
அவங்களோட நல்லா இருந்திருக்கு.
அதுதான் இங்கே இருக்குது. ஆக்சுவலாக நம்ம வந்து அதை பற்றிலாம் நம்ம வந்து ஆக்சுவலாக கவலைப்படவே தேவையில்லை. நம்ம ஒர்க்கை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். என்னென்னா அது அவங்க அது புரிஞ்சுக்கணும். நம்ம அந்த சர்க்கிள் வந்துட்டு இன்றைக்கி எனக்கு நல்ல நேரம் வருதா, நாளைக்கு உனக்கு வரும். இன்றைக்கி நான் உனக்கு கை தட்டுறேன், நீ நாளைக்கு எனக்கு கை தட்டு, அவ்வளோதான். எல்லாரும் சேர்ந்தே இருப்போம், சேர்ந்தே சந்தோஷமாக இருப்போம், சேர்ந்தே வளருவோன்றது தான். பட்டு அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு இதாக இருக்குது. பட் நம்ம ஏதாவது அச்சீவ் பண்ணும்போது யாருனே தெரியாத அக்கா, அண்ணன், தங்கச்சி, நம்ம இந்த Instagramல இருக்கிற அந்த மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து அண்ணா நான் நீ அன்றைக்கெல்லாம் வீடியோ போட்டுட்டு இருந்தேன், அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், நீங்கள் சூப்பராக நடிப்பேன், அன்றைக்கே தெரியும் நீங்கள் வந்து ஒரு படம்லாம் நடிப்பீங்க, அடுத்தடுத்து வருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு அன்றைக்கே இருந்தது. அந்த மாதிரிலாம் போடும்போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த மக்கள் தான் நமக்கு வந்து எப்போவுமே இருப்பாங்கன்றதை நான் நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப thanks எல்லாருக்கும். நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. இந்த படம் வந்து கண்டிப்பாக சூப்பராக வரும், நல்லா குவாலிட்டியாக இருக்குது. எல்லாருமே பார்த்து சப்போர்ட் பண்ணணும்னு நான் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன். Thank you, thank you so much.
Yes, super super.
Thanks, thanks.
And உண்மையிலேயே நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய அன்கண்டிஷனல் லவ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது வந்து வீட்டில் பயங்கர பிளென்ட்டியாக கொடுத்துட்ருக்காங்க. அவங்கள இந்த நேரத்தில் ஸ்ரேயா, நீங்களும் ஸ்டேஜில் வந்து ஒரு few words about his debut film, அதை பற்றி பேசணும். Please come. யா, வாங்க.
அவங்க அப்போலேருந்து சொல்லிகிட்டே இருக்காங்க, இந்த ஆஷி கிட்ட சொல்லுப்பா, என்னை கூப்பிட வேணாம்னு சொல்லுப்பா, நான் என்னப்பா பேசுறது.
இல்லை, அதாவது எவ்வளவோ மேடை இருக்கு, பட் இந்த மேடை ஸ்பெஷல் மேடை இல்லை. அதாவது எவ்வளவோ மேடைகள் ஏறி இருப்பீங்க, அவார்டு வாங்கியிருப்பீங்க, பட் இதுக்கு ஈடு இணை வேற எதுவும் சொல்ல முடியாதுல்ல. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுடைய ஹஸ்பண்ட் அவர் வந்து நடித்த ஒரு முதல் படம், அந்த முதல் படத்தோட teaser launch, how do you feel?
Okay, first of all வந்திருக்கிற எல்லாருக்குமே என்னோட வணக்கம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் சித்துவோட படத்தோட டீசர் இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இங்கே வரைக்கும் அவங்க வந்திருக்காங்கன்னா அது வந்து உங்களோட பியோர் டெடிகேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க்னால. I am so proud of you. And கண்டிப்பாக இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா டீசரோட ஃப்ரேம் பை ஃப்ரேம் பார்த்தாலே தெரியுது, ஹோல் டீமோட எவ்வளோ சின்சியரான ஒரு டெடிகேஷன், பேஷன் இருக்குன்றது நமக்கு தெரியுது. எனக்கு டீசர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் இவங்க காமிக்க போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அவ்வளோதான். இனிமே இந்த மூவி ரிலீஸ் ஆகும்போது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் இந்த மூவியாக தட்டி கொடுத்து என்கரேஜ் பண்ணணும். ஸோ கீப் சப்போர்ட்டிங் them. அவ்வளோதான். Thank you.
Super super.
ஆமாம், thank you, thank you so much.